நம் இந்தியர்களின் அடையாளமாக இருப்பது கலை கலாச்சாரமா, கல்வியும் தொழில் வளர்ச்சியுமா என்றதுதான் இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு. இரண்டு அணிகள் வைத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு அணிகளும் மோதிக்கொண்ட பிறகு இறுதியில் நான் தீர்ப்பை சொல்லுவேன். வழக்கமாக பட்டிமன்றம் என்றால் 60 நிமிடம், 80 நிமிடம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் நடத்துவார்கள். இது மினி பஸ், மினி இட்லி போல மினி பட்டிமன்றம், ஒரு எக்ஸ்பிரஸ் போல இந்த பட்டிமன்றம் குறுகிய காலத்திலே முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். கலையும் கலாச்சாரமும் இல்லை என்றால் நாடு அமைதி பெறாது, மகிழ்ச்சி நாட்டில் மகிழ்ச்சி இருக்காது. எனவே கலையும் கலாச்சாரமும் தான் இந்த நாட்டினுடைய இந்தியர்களுடைய அடையாளமாக திகழ்கிறது என்று முதலில் வாதிட வருகிறார் கவிஞர் திரு கோ.இளங்கோவன் அவர்கள். அவரை பெரும் கரகோஷத்திற்கு இடையில் வரவேற்போம்.
ஓகே. ஆ ஆ மைக் சரி பண்ணுவா, என்ன சொல்லு?
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தலை, மன்னிக்கணும். வணக்கம் தலைவரே. ஒண்ணும் இல்ல, இந்த தொழில் புரட்சி பண்றேன்ட்டு அவங்களெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு கொண்டு வந்துடுறாங்க இல்லையா, அதனால எல்லாமே ஃபாஸ்ட் அண்ட் ஷார்ட்கட்ல போறோம். அதனால பழக்க தோசையில தலைன்னு வந்துருச்சு. வணக்கம் தலைவரே. தலைவர் வந்து இங்கதான் தலை, வீட்டுல அன்னிதான் தலை, அங்க வீட்டுல தலை பலியாயிடுறாரு. ஸோ தலையும் இவருதான், தளபதியும் இவருதான். ஏதாவது இருக்கட்டும். இந்த இவங்கெல்லாம் அறிமுகப்படுத்துறாங்க இல்லையா, முதல்ல நான் அறிமுகப்படுத்திடுறேன் எப்படின்ட்டு. எதிரணியில் இருக்காத பனசை_நடராஜன் அவர் வந்து எனக்கு 20 வருடங்களுக்கு மேலாக தெரியும். அவரை முதன் முதலாக நான் சந்திச்சது கதையும் காட்சியுங்கிற ஒரு நிகழ்ச்சியில. அந்த நிகழ்ச்சியில தான் நான் அவரும் நானும் அறிமுகமாகிட்டோம். எங்களை அடையாளப்படுத்தியது ஒரு கதையும் காட்சியுங்கிற நிகழ்ச்சி. எதிரணியில் இருக்கிற அக்கா மகாதேவன் இருக்காங்களே, அவங்க எனக்கு அறிமுகமானது ஒரு பொங்கல் விழால. அதுல ஒரு கோல போட்டியில அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க, நாங்க குடும்பமா போய் கலந்துக்கிட்டோம். அந்த இடத்துலதான் அவங்க அறிமுகமானது. இப்படி எங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளவும் அடையாளப்படுத்திக் கொள்ளவும் கலை மற்றும் கலாச்சாரம் தான் உதவியா இருந்ததுங்கிறத முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
நறுக்குன்னு 4 பாயிண்ட் தான் தலைவர், ரொம்ப அதிகமாக பேசல, 4 பாயிண்ட். அதுக்கு அவங்க பதில் சொல்லிட்டோம். படைப்பாற்றலும் கற்பனையும். அடுத்த பாயிண்ட் சமூக தொடர்பும் சமூக கட்டமைப்பும், கலாச்சார புரிதலும் பாரம்பரிய பாதுகாப்பும், உளவியல் சிகிச்சையும் உற்சாக மனப்பான்மையும். படைப்பாற்றலும் கற்பனையும் தான் கலையும் கலாச்சாரத்துக்கு மிக சரியான எடுத்துக்காட்டு. அதாவது அது இல்லைன்னா படைப்பாற்றல் இருக்கிறவங்களால தான் அந்த கலையும் கலாச்சாரத்தையும் உயிர்ப்புள்ளதா வச்சுக்க முடியும். முன்னேறு வாலிப முன்னேறி என்றும் தொடுவான் நோக்குவாய், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். முன்னேறு வாலிபா முன்னேறி என்றும் தொடுவான் நோக்குவாய். இவங்க சொல்லுவாங்க இந்த பாடல் எழுதுனது ஒரு கல்வியாளர்னு. அவர் கல்வியாளர் தான், அவர் ஆசிரியர் தான். ஆனா அந்த பாடல் பள்ளிக்கூடத்துல எழுதுனா கூட அது நாட்டுப்புற பாடல்ங்கிற ஒரு கலை வடிவத்துக்கு போனதுனாலதான், அதற்கு பிறகு ஒரு இசை கலைஞன் அதை இசை வடிவம் கொடுத்ததுனால அது இந்த அளவுக்கு இந்திய சமூகத்தை சிங்கப்பூருக்கு அடையாளப்படுத்தியிருக்குது. தலைவரை குறிச்சிக்கங்க. படைப்பாற்றல்ங்கிறது கற்பனையை வெளிப்படுத்துது, புதுமையான சிந்தனையை வளர்க்குது, உலக நடைமுறைக்கு ஏற்ப கண்ணோட்டங்களை விரிவுபடுத்துகிறது. அதனால படைப்பாற்றலும் கற்பனையும் மிக அவசியமா தேவைப்படுது மனிதனுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் இந்திய நுண்கலை சங்கம் சிபாஸ் இருக்கு, Singapore Indian fine art society, national art council, தேசிய கலைமன்றம், இதெல்லாம் மொழிக்காகவும் கலை வளர்ச்சிக்காகவும் நிறைய நிகழ்ச்சிகள் பண்றாங்க. இப்ப என்ன கேட்டுக்கிட்டீங்கன்னா, நானும் தேசிய கலைமன்றத்துல கவிதைக்காக பரிசு பெற்று 2 முறை விருது பெற்றிருக்கிறேன். அது விருது பெற்றது மட்டும் இல்லாம என்னை சிங்கப்பூர் அடையாளப்படுத்தியும் அதுதான். அதே சமயத்துல இதன் வழியாக நான் அமெரிக்கா சென்று அங்க உள்ள தமிழ் மக்களோட தமிழ் அமைப்புகளோட ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு வந்தேன். என்னை சிங்கப்பூரில் மட்டும் என்னை அறிமுகப்படுத்தாமல் அடையாளப்படுத்தாமல் அமெரிக்காவிலே கொண்டு சென்று அடையாளப்படுத்தியதும் இந்த கவிதை தான். அதனால கலையும் கலாச்சாரமும் எங்கெல்லாம் நம்மளை அடையாளப்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கங்க. சமூக தொடர்பு சொன்ன மக்களை மற்றவர்களை இணைக்கும் பாலம் சமூக தொடர்பு தாங்கிறோம். சமூக பிணைப்பை உருவாக்குவதற்கு வாய்ப்புகளை வழங்குகிறது கலையும் கலாச்சாரமும். இங்க நாங்க பேசுறவங்க மட்டும்தான் கலையும் கலாச்சாரத்துல பங்கு பெறோம்னு நினைக்க வேணாம். இங்க நீங்க உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா, இதை ரசிக்க வந்திருக்கீங்க இல்லையா, உங்களோட கலை உணர்வு இருக்கிறதுனாலையும் அந்த கலாச்சாரத்தின் மேல ஈடுபாடு இருக்கிறதுனாலதான் இங்க நீங்க வந்திருக்கிறீங்க. அதனால நம்ம எல்லாமே ஒரே அணிதான், இந்த அணிக்கு ஆளு கிடையாது. இந்திய பாரம்பரிய மையம் சொன்னோம் இல்லையா, IHC, அது சமூக மன்றம், CC, RCC என்ன பண்றோம், நிறைய நிகழ்ச்சிகளை பண்றோம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லிணக்கத்தை இங்க உள்ள அனைத்து சமூகத்தினருக்கும் கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுனால நடக்குது. கலாச்சார புரிதல் சொன்ன பாரம்பரிய பாதுகாப்புனா என்னன்னு, கலைங்கிறது வெவ்வேறு கலாச்சாரங்களுக்கான ஒரு சாளரமாக வாசலாக செயல்படுது. பன்முகத்தன்மைக்கான புரிதலையும் பாராட்டையும் ஊக்குவிக்குது. பன்முகத்தன்மைனா சமீபத்துல தலைவருக்கு தெரியாம இருக்காது, பிரதமர் சொல்லியிருக்காரு, இந்திய சமூகத்தின் கதை தான் சிங்கப்பூரின் கதைன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இந்திய சமூகங்கிறது என்ன? பன்முக தன்மை கொண்ட சமூகம். இப்ப இங்க பேர் வச்சிருக்காங்க இல்லையா, பொருத்தமா இருக்கு, ஆனந்தோத்சவம். இதுல எல்லா சமூகமும் கலந்துருக்குங்கிறதுக்காக தான் இந்த பேர் வச்சிருக்கிறதா சொன்னாங்க. அப்படி இந்திய சமூகத்தின் பன்முகத்தன்மை தான் சிங்கப்பூரோட கதையும் அப்படின்னு பிரதமர் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறாரு. அதை தலைவருக்கு நினைவுபடுத்த விரும்புகிறார்.
இந்த கலை கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கு வந்து கல்வியும் தொழில்துறை இருந்தால்தானே நம் பணம் வேணுமில்ல, மணி வேணும்ல.
கல்வி
No money then how do you culture?
நீங்க ஃபண்டை பத்தி தான் இவங்க பேசுவாங்க. ஃபண்டை பத்தி பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இவங்க சொல்றாங்க எல்லாத்துக்கும் ஃபண்டு தேவைன்னு. ஃபண்டை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அந்த ஃபண்டை கொண்டு வர்றதுக்கு இது போன்ற கலை நிகழ்ச்சிகள் தான் நம்மள அடையாளப்படுத்த முடியும்.
No money is no fun, no arts, no culture.
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா கலையையும் கலாச்சாரத்தையும் ஃபண்டால வெளிக்கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. அது எங்க இருந்தாலும் தன்னை வெளிக்கொண்டு வர முடியும். அதனால லிஷா இருக்கு சொல்றாங்க, அவங்கதான் இப்ப புரவலர்கள்லாம் இருக்காங்க, ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு. பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன பண்றாங்க? கலை கலாச்சார நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அப்படி நிகழ்ச்சியை நடத்தி தான் இந்திய சமூகத்தை இந்த சிங்கப்பூருக்கு அடையாளப்படுத்துறாங்க. பொங்கல் விழா, தீபாவளி எல்லாம் நடத்துறாங்கன்னா அதுல கலை நிகழ்ச்சி நடத்துறது மூலம் எல்லாரையும் அடையாளப்படுத்த முடியுது. உளவியல் சிகிச்சைன்னு சொன்னேன். உளவியல் சிகிச்சை உற்சாக மனப்பான்மை ஒண்ணு. கலையுடன் ஈடுபடுவதுதான் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துது, மன அழுத்தத்தை குறைக்குது அப்படிங்கிறாங்க. ஆர்ட் can be therapeutic அவுட்லெட்டுங்கிறாங்க. அது சயின்ஸ் சொல்லுது. ஆர்ட்ங்கிறது ஒரு தெரபட்டிக் அவுட்லெட்டா இருக்கு, சிக்கலை தீர்க்குது, நினைவாற்றலை மேம்படுத்துறதுன்னு. இதெல்லாம் இருக்கட்டும். இவங்க சொன்னோம் இல்லையா, தொழிலை பத்தி பேச வராங்க இல்லையா, கல்வி தொழிலை பத்தியும் என்ன சொல்லியிருக்காங்க சயின்ஸ்னா, அவங்க பாயிண்ட்டுக்கு சொல்லிடுறேன். அறிவாற்றலை வளர்ச்சியை தூண்டுவது கலை மற்றும் கலாச்சாரம் தாங்கிறாங்க. இந்த கட்டடத்துக்கு பேஸ்மெண்டே நாங்க தான். அதனால தலைவர் அதை பத்தி யோசிச்சுங்க. அடுத்து வர பேர தங்க இசக்கி செல்வி இன்னும் அழுத்தமான பாயிண்ட் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா படிச்சோம் ஃபெயிலா போனா டேக் it easy policy அப்படிங்கிற மாதிரி சிறப்பா பேசிக்கும் ஃபெயிலா போனா டேக் it easy policy நாங்க போயிடலாம். ஆனா இவங்களா யாரு? கலையும் கலாச்சாரத்தையும் ரசிக்கிறவங்க, நேசிக்கிறவங்க. அதனால தலைவரை பார்த்து நடந்துக்கங்க. பல இனங்கள் சேர உரிமை கொண்டாட என் வீடு என் தாய்நாடு என்று சொல்லு அப்படின்னு சொல்ல சமீர் பாடியிருப்பார். முன்னைய வாலிபா தொடங்கி இன்னைய வரைக்கும் சிங்கை நாடு பாடல் வரைக்கும் இந்திய சமூகத்தை அடையாளப்படுத்தியும் பெருமைப்படுத்தியும் நிற்பது கலையும் கலாச்சாரம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மிரட்டல் விட்டு போயிருக்காரு, தலைவரை பார்த்துக்கோங்க அப்படின்னு, தீர்ப்பை எங்களுக்கு தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி. பணம் இருக்குது, money will give you all but not peace. ஒரு அமைதியை பணம் தராது. கலையும் கலாச்சாரமும் தான் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும்.
பணம் மட்டும் போதாது என்று சொல்கிறார். ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். அப்போ அதுக்கு கலை கலாச்சாரம் வேண்டும் அப்படின்றார். Oh my Lord, please answer my prayer. காரணம் இங்க கலையும் கலாச்சாரமும் இல்லை. ஆக கலை கலாச்சாரம் தான் நம் இந்திய சமுதாயத்தை ஐடென்டிஃபை பண்ணுது, அடையாளப்படுத்துது என்று அழகா பேசி அமர்ந்திருக்கார். அதுக்கு பதில் பேசுவதற்காக இளங்கோவன்.